டேனியல் அண்ணா. அடே, ஏய், ஏய். ஏய். கை தட்டுங்க. நெக்ஸ்ட். அடுத்து டேனியல் அண்ணா தான். நெக்ஸ்ட், நெக்ஸ்ட், நெக்ஸ்ட் அண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் ஜெஃபின் அண்ணா. நெக்ஸ்ட் சந்தோஷ் அண்ணா. மியூசிக்லாம் போட்டு நம்ம கூப்பிட்டுருக்கோம். ஆனா நீங்க கை தட்டலையே.
என்னடா இது, வயிறு பசிக்கு அரிசியை தின்னுட்டு அலையிறோம் நம்மளே. ஒன்றும் சாப்பிட ஒன்றும் இல்லை, என்ன பண்ண, வயிறு வேற பசிக்கு இதுல.
மாப்பிள்ளையில எங்க காணோம் ஒருத்தனையும்?
சே, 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 சே.
இல்ல, இங்கதான் நிக்கலா.
ஆ, சொல்லுல, என்னல?
பண்டம் எதுவுமே இல்லையா திங்கைக்கு?
நாங்க மட்டும் பண்றோம். இந்த இதை தின்னு. அரிசி, ஆ, காமி, ஆ, காமி.
என்னையில, என்னையில இது?
அரிசி.
அரிசி வாழ தின்னு.
ஆ, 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 ஆ.
இல்ல, மாப்பிள்ளை, மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை.
எப்பா, எப்பா, பாத்து, பாத்து.
தடிக்கிட்டு.
ஆ, சரி, சரி, சரி. ஆ.
எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு.
என்ன யோசனை?
ரொம்ப பசிக்குது எனக்கு.
எங்களுக்கு
மாப்பிள்ளை, அதான் இல்ல, அதான் இங்க ஒண்ணுமே இல்ல.
அதான் நான் ஒண்ணு யோசிச்சேன், நம்ம ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோமா?
என்ன செய்வோம்?
என்ன செய்யறது?
கேசரி செய்வோமா?
வேணாம், வேணாம். இந்த திருநெல்வேலியில ஏதோ தழுக்கு புழுக்குன்னு ஏதோ செய்வோம் நம்ம.
அல்வா, அல்வா அது.
அல்வாவா?
இந்த கொல கொலன்னு, வள வளன்னு.
அதேதான், அதேதான். செஞ்சு பார்ப்போமா?
சரி.
செஞ்சிருவோம்.
யார் வீட்டுக்கு போவோம்?
எங்க வீட்டுல ஆள் இல்ல.
சரி, அப்ப நான் போவோம்.
செஞ்சு
சரி, வாங்க.
செஞ்சிருவோம். வா, ஓடு, ஓடு, ஓடு.
எங்க என்ன போடுவாங்கன்னு ஒண்ணும் தெரியலையே.
ஆ?
என்ன மாவு போடுவாங்க?
என்னதான் போடுவாங்க? வா, போவோம்.
என்னையா? அப்படி படுக்க போறியா?
அடுப்பு வைக்க வேண்டாமா?
சரி, அவளை சொல்லிட்டு செய்யுங்க.
ஆ, சரி. இப்ப அடுப்பு டேனியல் எங்க இருக்குப்பா? சொல்லு.
மாப்பிள்ளை, எங்க வீட்டுல என்கிட்ட கேட்கணும்ல.
உன்கிட்ட தான் கேட்பாங்க.
அதேதான் மாப்பிள்ளை.
ஆ, இதா?
சட்டி, சட்டி எங்க?
சட்டி காய போட்டிருக்கு.
இந்த, இந்த, இந்த இருக்கு, இந்த.
இது அது அது இல்ல.
ஓரமா ஒதுக்கி வச்சிருக்க.
மாப்பிள்ளை, பெரிய சட்டியா வேல, நாலு பேர் இருக்கோம்ல.
ஏ, போதும்பா, இந்த சட்டி போதும் நம்மளுக்கு.
சரி மாப்பிள்ளை.
சரி.
மாவு என்ன மாப்பிள்ளை, மைதாவா?
நான் பத்த வைக்கணும்ல.
பத்த. சரியான காமெடி மட்டும் தானே. ஆ.
சரி, வா.
கேஸ் எங்க மாப்பிள்ளை? சரி, கிண்டும்.
ஆ.
அவ்வளவு மாவு என்ன மாவு போடுவாங்க? வெறும் சட்டி காஞ்சி.
மைதா மாவு போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இல்ல, மைதா போட மாட்டாங்க.
கட்டியா.
மைதா கட்டியா இறுகிரும் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை.
கார்ன்ஃபிளவர் மாவு போடுவாங்க.
கார்ன்ஃபிளவர் மாப்பிள்ளை.
ரவை போடுவாங்க.
ரவை கேசரி மாப்பிள்ளை.
ரவை தான் போடுவாங்க.
இல்ல மாப்பிள்ளை, தோசை மாவு ஊத்துவாங்கல்ல, அதெல்லாம் அப்படியே வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். தோசை மாவு எடுத்துட்டு வா.
ஆமா, தோசை மாவு எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, ஓடி போ, ஓடி போ.
பொறுமையா, பொறுமையா.
ஃப்ரிட்ஜில் தானே இருக்கு.
ஃப்ரிட்ஜில், ஆமா, ஃப்ரிட்ஜ் கீழே இருக்கு மாப்பிள்ளை.
வெறும் கல்ல சூடு பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி, சரி, டக்குனு சூடாயிட்டுப்பா.
அப்படி உள்ள
ஆ, அது, அது.
ஆ.
ஆமா ஆமா. கிண்டு கிண்டு என்ன போடல.
கிளி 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 கிளி. மாப்பிள சீனி இனிப்பு கருப்பட்டியா வெல்லமா?
அது வெள்ளம் போடணும்னு நினைக்கிறதா அந்த கலர்ல வரும்.
கலர்ல கறியை வச்சா கருப்பு கலர்ல ஆயிரும்ல.
சீனி போடணும்ல.
சீனி போட்டா இனிப்பா வேற.
சரி, சீனி எட்டு வாட. ஓடல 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 ஓடல.
எடுங்க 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 எடுங்க.
கிண்டுங்கப்பா.
கிண்ட மாப்பிள கிண்ட மாப்பிள. என்ன இவ்வளவு புள்ளி புள்ளியா வருது? புளிஞ்சு கிடக்கு இல்ல மாப்பிள. இந்தாங்க தட்டுங்க மாப்பிள.
டக்குன்னு போட்டு போட்டு போட்டு.
அதெல்லாம் தட்டியே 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 தட்டி. ரைட் மாப்பிள.
அல்வா கலரே இல்லாம இருக்கு.
ஏங்கப்பா.
தட்டலையா மாப்பிள? இல்ல இல்ல இல்ல.
ஆ
Right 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 right. இதை யார் சாட போறான்னு தெரியலையே.
லெசி மாதிரி இருக்கு.
அப்படி சொல்லக்கூடாது. அல்வா கிட்ட பிடி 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 பிடி.
சம்முன்னு இருக்கப்பா. கிண்டு. டேனியல் வீட்டு அல்வாதான், இருட்டு கடை அல்வாதான்.
அல்வா தான் கிண்ட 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 கிண்ட.
டேனியல் வீட்டு அல்வாதான், இருட்டு கடை அல்வாதான்.
மாப்பிள மாப்பிள மாப்பிள. இரு, அசைய மாட்டேங்குது.
நல்லா கிண்டு. அடுப்பு அடுப்பு.
அடுப்பு அடுப்பு சட்டியோட தூக்கிட்டு வந்துரும் போல.
கொஞ்சம் எண்ணெய் ஊத்துங்க.
ஏ கலர் கலர் வேணும்.
நெய் நெய் முந்திரி பருப்பு
நெய் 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 நெய்
நான் எடுத்துட்டு வரேன்.
முந்திரி பருப்பு போட நல்லா.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
ஆமா, சண்டை போடக்கூடாது. ஆளுக்கு ரெண்டு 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 ஊத்து விழுந்துரு.
பிங்க் கலர்ல அழகா இருக்குது.
இல்ல மொச்ச கொட்டல.
ஐயோ, நம்ம தான் மொத மொத மொச்சக்கட்டை அல்வா செஞ்ச ஆட்கள்.
நெய் நெய் நெய்.
ஊத்து ஊத்து ஊத்து.
இந்த அந்த
பாத்து பாத்துல.
கொஞ்சம் ஊத்தம்.
ஆ ஆ கிண்டு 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 கிண்டு.
கலரே இல்லாம இருக்கு. கலர் கேட்டோம்.
ஆமா, கலர் பொடி கலர் பொடி.
கலர் பொடி இல்ல மாப்பிள, கலர் பொடி இல்ல.
நான் எட்டு வரேன், நான் எட்டு வரேன். இருக்கு இருக்கு. கலர் பொடி கலர் பொடி கலர் பொடி கலர் பொடி கலர் பொடி கலர் பொடி.
இந்த அல்வா எல்லாம் உங்களுக்கு தானே? ஏ வத்தப்பொடி வத்தப்பொடி வத்தப்பொடியில அது கலர் பொடியில இல்ல, வத்தப்பொடியில.
ஏ கலர் பொடிப்பா, நான் பார்த்தேன். ஏ கலர் பொடிப்பா, நீ வேற.
சரி கிண்டியாச்சு. ஆமா, சம்முன்னு வந்துட்டா.
கிண்டு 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 கிண்டு.
கிண்டு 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 கிண்டு
ஏ ஏ இருட்டு கடை, நம்ம இருட்டு கடை கடைக்கு டாப்பு கொடுக்க போறோம் பாருங்க
கிண்டு கிண்டு கிண்டு.
நம்ம 4 பிரான்ச் ஓபன் பண்றோம். நம்ம தான்.
பாருங்க. ஆமா, ஸ்மெல்லு ஜம்முன்னு வருது.
ஆமா ஆமா, கரண்டி அப்படியே நின்னுட்ட.
சரி பாத்துக்கிறோம்.
கரண்டி நின்னுட்டு மாப்பிள, சட்டியோட தூக்குது. இவருக்கு இவ்வளவு பெருசா
இல்லை, காலையில இருந்து உங்களை தேடிட்டு இருக்கேன், எங்க போனீங்க?
ஒண்ணும் இல்லல.
என்னது மறைக்கீங்க?
எல்லாம் அவனுக்கு கொடுக்காத. எல்லாம்
என்னதுல ஏதோ பாத்திரம் பாத்திரம் மஞ்சள் கலர்ல இருக்க.
பாத்துரு பாத்துரு.
எல்லாம் அவன் சட்டி கிட்ட தள்ளிட்டு வந்துருவோம்ல.
அல்வா
மாப்பிள பாத்திரம் கண்டுபிடிச்சு எப்படி
அல்வா மாதிரி இருந்துச்சு. ஆனா என்ன மாவு வெள்ளை வெள்ளை இருக்கு.
கரண்டி வராது மாப்பிள, சட்டியோட தான் தூக்கணும்.
என்னது இது அல்வாவா?
அல்வா, இருட்டு கடை அல்வா.
ஆமா ஆமா.
எனக்கா?
ஆமா, நாங்க
நீங்களும் சேர்ந்து செஞ்சது
ஆமா.
சிக்கிட்டான் மண்டையா.
எங்களுக்கு செஞ்சிருக்கோம்ல, உனக்கு இல்ல.
அப்புறம் என்ன?
சரி மாப்பிள்ள டேஸ்ட் பார்க்கட்டும் சும்மா. டேஸ்ட்
வேண்டாம்ல, இல்ல இந்த அல்வா வச்சு அவன் வெளியே சீக்கிரட்லாம் சொல்லிடுவான்ல. நம்ம நாலு கடையை போடணும் இதை வச்சு.
சொல்ல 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 மாட்டேன், சொல்ல மாட்டேன்,
சொல்ல மாட்டியா?
நாலு கடையை போடணும் தெரிஞ்சுக்க.
கொஞ்சம் கொஞ்சம் கடை கடை.
திருநெல்வேலியில ஒன்று, தூத்துக்குடியில் ஒன்று, நாகர்கோயிலில் ஒன்று.
ஓகே ஓகே ஓகே, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அடுத்து நம்ம கடை போடுறோம். ஓகே.
சரியா? சரியா? புடி, தூக்கு தூக்கு.
என்ன கரண்டி வர மாட்டேங்கி.
வரமாட்டிக்கா?
சாப்பிட்டு சாவு போறான்ல அவன்.
தூக்கு தூக்கு. சரி, இந்த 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 புடி புடி புடி.
அவள கரண்டி வந்து
ஏ கரண்டியோட பிடிப்பா. ஆ ஆ ஆ வா வா டேஸ்ட். ஆ ஆ ஆ ஆ
ஆச்சரி.
என்ன கருமண்டா அது?
ஏன்னா அவன் இருக்கவே மாட்டான்ல இனிமே.
ஏ டேஸ்ட்ல வாய் அடைச்சு போயிட்டான்பா.
என்ன கருமண்டா அது?
மாப்ள அல்வா
அல்வாவா?
பிடிச்சிருக்கா?
தோசை மாவு இருக்கு, மத்த முடி இருக்கு, என்ன இது?
ஏன்னா அப்படிதானே செய்வாங்க.
அப்படிதான் செய்வாங்களா?
ஆமா,
ஆமா
அடா அடா மண்டைங்களா. இல்லை, என்ன அல்வா செய்ய சொன்ன தோசை சுடுவதுக்கு மாவு சுட்டு வச்சிருக்கீங்க.
ஏன் கடையில எல்லாம் அப்படித்தானே செய்தாங்க.
அல்வா செய்ய தெரியுமா? செய்ய தெரியாதா?
தெரியும்
தெரியுமா?
தெரிஞ்சுதானே செஞ்சிருக்கோம்.
அல்வா.
ஏ அல்வா செய்யணும்னா ஒரு செய்முறைன்னு ஒண்ணு இருக்கு, என்னென்ன போடணும் அப்படின்னு இருக்கு.
அது என்னது? நாங்க போட்டோம்ல, அப்ப யார் போடும்?
அரிசி மாவு போடுவாங்க. இந்த அதான் இந்த புக் எடுத்து வந்திருக்கேன், அல்வா செய்யறது.
அப்படியா?
ஆமா, இதுல வந்து அல்வா என்னென்ன போடணும், என்னென்ன இருக்கும், என்னென்ன செய்யணும் எல்லாமே இருக்கு.
இதுல எல்லாம் தெரியுமோ மாப்பிள்ள? அந்த அல்வா அவன் வீட்டுக்கு பார்சல் பண்ணிட்டு சட்டி கழுவிட்டு வாங்க.
ஏய், எங்க வீட்டுக்கு? உங்க வீட்டுக்கு கொண்டு போ.
மாப்பிள்ள அடுப்பு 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 இருக்கட்டும்,
அடுத்து எடுத்து எடுத்து
அடுப்புப்பா சுடரு.
பூராத்தையும் காலி பண்ணிடுவான் இருக்க.
தள்ளு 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 தள்ளு. நான் கிண்டுறேன், நான் கிண்டுறேன். நீங்க கிண்ட லட்சணம் தான் இப்ப தெரியுது. தள்ளு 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 தள்ளு. எல்லாம் ஒருத்த புத்தகத்தை படி, புத்தகத்தை படி.
நான் வாசிக்க நான் வாசிக்க நான் வாசிக்க.
ஃபர்ஸ்ட் என்ன போட்டிருக்க?
முதலாவது இடுப்பை கொளுத்தவும்.
என்னதுல?
அடா நாரா பயல, என்னடா வாசிக்கிற?
ஏன்னா அவனுக்கு இங்கிட்டி தானே தெரியும்.
நீ வாசி, நீ வாசி, நீ வாசி.
ஏ தமிழ் தெரியலையா?
முதலாவது அடுப்பை கொளுத்தவும்.
அடுப்பு கொளுத்து கொளுத்து கொளுத்து.
மொத்தமா கொளுத்து மாப்பிள்ள.
ஓகே, அடுத்து
அடுத்து சட்டி எடுத்து வைக்கணும்.
சட்டி சட்டி சட்டி
பெரிய சட்டியா இருப்பா.
அடுத்து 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 அடுத்து
கொஞ்சமா தண்ணி ஊத்தணும்.
தண்ணி ஊத்து ஊத்து
தண்ணி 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 தண்ணி.
ஊத்து மாப்பிள்ள, ஊத்து ஊத்து.
ஊத்து, ஊத்து, ஊத்து.
10 காத்து 25 லிட்டர் கவுத்து.
ஊத்து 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 ஊத்துல
பாத்துக்கோ பாத்துக்கோ, கொஞ்சம் கொஞ்சம் பாத்துக்கோ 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 பாத்துக்கோ.
போதும், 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 போதும். ஊத்தவே இல்லை.
எல்லாம் எல்லாம் சொட்டு மருந்தா, நல்லா ஊத்துங்களே.
இருல இருல,
ஊத்தல.
போதும், போதும், போதும்.
ஊத்தவே இல்ல.
ஏல கண்ணுக்கு மருந்து ஊத்துற மாதிரி ஊத்துங்களே. ஆ
போதுமா போதுமா.
போதும், போதும்.
முன்ன ஊத்தப்பா, ஊத்து ஊத்து.
ஆ
இருல, ஊத்துறல, இரா.
ஆ
ஏல, நீங்க செஞ்ச அல்வா செஞ்ச லட்சணம் தான் அப்ப தெரியல. இருங்க, நான் ஊத்துறேன்.
மாப்பிள்ள தண்ணியே போடலையில.
போதும் போதும் போதும்.
அடுத்து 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 அடுத்து.
அடுத்து மந்திரிய உள்ள போடணும்.
மந்திரியா?
ஆமா.
அவர் எங்கவே கூட்டார?
ஏய், என்னடா ஒழுங்கா வாசிடா. மந்திரியா முந்திரியாது?
முந்திரி.
முந்திரி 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 இட்டு வா.
இவன் முந்திட்டு போயிட்டான்.
முந்திரி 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 முந்திரி. முந்திரி முந்திரி முந்திரி.
ஏ போன வாட்டி மொச்சக்கொட்டையில போட்டோம்.
முந்திரி. அடுத்து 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 அடுத்து.
அடுத்து 2 டீஸ்பூன் நெய் ஊத்தணும்.
2 டீஸ்பூன் 2 டீஸ்பூன்.
மாப்பிள்ள அவனுக்கு மட்டும் அளவு சொல்லிட்டு இருக்காம்ல, 4 பேர் இருக்கோம்ல.
ஏன் நெய்
நெய் நெய் நெய்.
போதுமப்பா, வந்துரும்.
இந்த இருக்கா? ஏ ஊத்து, கொண்ட நான் ஊத்துறேன்.
ம்
போதும் போதும். அடுத்து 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 அடுத்து.
அடுத்து மைதா.
மைதா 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 மைதா. 8 வாழை கழுகிற போது.
சீக்கிரம் கிண்டு கிண்டு கிண்டுங்க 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 கிண்டுங்க.
கிண்ண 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 கிண்ண. எட்டு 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 எட்டு. போடு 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 போடல.
ஆ
7 போடு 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 போடு.
போடு
போடல. கவரல கவரல கவரல.
கலக்கு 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 கலக்கு.
7 7.
ஆ கிண்டு மாப்பிள்ள கிண்டு மாப்பிள்ள.
சரி, போட்டாச்சு.
அடுத்து என்ன போட்டிருக்குன்னா கிண்டணும்.
ஆ
ஆ கிண்டவும்
இன்னும் கொஞ்சம் வேகமா கிண்டணும்.
ஆ
கிண்டவும்
கிண்டவும்
ஆ
கிண்டவும்
கிண்டவும் கிண்டவும்
ஆ ஆ
கிண்டவும் கிண்டவும்
கிண்டவும் கிண்டவும்
ஆ
கிண்டவும் கிண்டவும் கிண்டவும்
கிண்டவும் கிண்டவும் கிண்ட
ஆ ஆ.
கிண்டவும் கிண்டவும்
கிண்ட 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 கிண்ட
போது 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 போது. ஏழு ஏழு போதும் போதும் போதும்.
மாப்பிள்ளை
போதும், ஓட்ட வந்துருது. போதும் போதும்.
கிண்டணும் மாப்பிள்ள இன்னும் அரை மணி நேரத்துக்கு.
அரை மணி நேரத்துக்கா? என் கை என்னத்துக்கா வருது? இல்லை, அல்வா ரெடி ஆயிட்டுன்னு நினைக்கல.
மாப்பிள்ள கிண்டன கிண்டல சட்டியை தூரே போயிட்டல.
வாடை வருது.
இல்லை, சூப்பரா வந்திருக்கல. ஏழை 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 ஏழை
ஏ டேஸ்ட் பாவே டேஸ்ட் பாவே. மாப்பிள்ள நல்லா அருமையா கிண்டி இருக்கான்ல. எங்கேயோ வேலை பார்த்துருக்கான், எங்கேயோ வேலை பார்த்துருக்கான்ல.
ஏழை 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 ஏழை.
ஏ ஆத்தாடி
இரு, நான் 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 தான் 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 நான் தான்
மாப்பிள்ள கிண்டன கிண்டல டல்கோனா மாதிரி ஆயிட்டல.
கட்டியா இருக்கியா?
நான் தான் நான் தான்.
ஏ மெதுவா எடுப்பா, கட்டியா இருக்கியா?
ஆ
ஏ
மாப்பிள்ள செய்முறை புக்கு. ஆ சூப்பர் மாப்பிள்ள, செய்யற மாதிரி செஞ்சாதான் நல்லா இருக்கும் போல் இருக்கு.
ஏ அல்வா சூப்பரா இருக்குல்ல? ஏய்
ஆ சம்முன்னு இருக்க.
அல்வா
அருமா மாப்பிள்ள. மாப்பிள்ள எப்படி செஞ்சீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் இந்த புக்கு தான்ல.
ஏன்
இந்த புக்கு இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியாது.
ஆமா மாப்பிள்ள, ஃபர்ஸ்ட் செஞ்சு அல்வா கிடையாதோ?
அதான் ஆமா, அதெல்லாம் அல்வானே. நீங்க அல்வானே சொல்றீங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தான் சாப்பிடுவாங்க எனக்கு.
கொண்டு போய் கொடு.
நீங்க அல்வா சாப்பிடுறீங்களா? முதல் அல்வா வேணுமா, ரெண்டாவது அல்வா வேணுமா?
முதல் வேணுமா ரெண்டாவது வேணுமா?
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு அல்வா. வா வா.
ஆளுக்கு ஒரு வாய் ஊத்தி விடல.
ஏய், இந்த புக் இருந்தனால தான் நம்ம எப்படி அல்வா நல்லா செய்ய முடிஞ்சிச்சு.
ஆமா மாப்பிள.
அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலையும்.
எப்படி மாப்பிள?
பைபிள்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா?
ஆமா.
அந்த பைபிள்னு ஒண்ணு படிச்சு, அதன்படி வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஆமா. நல்லா இருக்கணும் மாப்பிள.
இங்க பாரு அல்வா. ஏ, உட்காருங்கப்பா, உட்காருங்க.
நம்ம செஞ்ச அல்வா கூட்டத்தை பத்தியா?
ஆமா, சட்டி எட்டி பார்த்துட்டு போறேன். நம்ம கிண்டன கிண்டு மாப்பிள.
நம்ம இந்த புக்குனால கிண்டுனால நம்மளுக்கு அல்வா எப்படி ஜம்முன்னு வந்திருக்கு.
நம்ம கிண்டது இல்ல இப்போ. நல்லா வந்திருக்கு. இந்த அல்வா மாதிரி வாழ்க்கைய
வாழ்க்கையும் அல்வா மாதிரி இருக்குன்னா என்ன பண்ணும்?
நல்ல மாதிரியா பரிசுத்த வேதாங்கத்தை படிச்சு நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயத்தை கத்துக்கணும்.
பைபிளை படிச்சு. ஆமா, பைபிள்லாம் நல்லா படிச்சு என்ன பண்ணும்?
எல்லாரும் சொல்லுங்க, அல்வா எப்படி கிண்டணும்? கிண்டு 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 கிண்டு.